Sangathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். மண்டையோடுகளில் துப்பாக்கி குண்டுகள், கைகால்கள் முறிந்த நிலை. முல்லைத்தீவு மனித புதைகுழி தொடர்பில் வெளியான பகுப்பாய்வு அறிக்கை. பிள்ளையானுக்கு பிணை வழங்கப்படுமா? கடும் பீதியில் பிள்ளையானுக்கு எதிராய் கருத்து வெளியிட்டோர். வவுனியாவில் போலீசாரால் கொலை செய்யப்பட்டதாக கூறப்படும் குடும்பஸ்தரின் வைத்திய அறிக்கை பெரும் அதிர்ச்சியில் கிராம மக்கள். தலைமறைவான முன்னாள் அமைச்சர் ராஜித அனுர அரசாங்கத்தை பகிரங்கமாக குற்றம் சாட்டிய ராஜிதவின் மகன் சதுர. வவுனியாவில் தூக்கி எறியப்பட்ட வீதிக்கடைகள், கடும் கோபத்தில் வீதி வியாபாரிகள். mahindaவுக்கு ரம்புட்டானை பரிசளித்த மொட்டு எம்பி, இணையதளத்தில் கசிந்த தகவல். திருகோணமலை இளைஞரை விசாரணைக்கு அழைத்துள்ள பயங்கரவாத தடுப்பு பிரிவு. தொடர்வன விரிவான செய்திகள். முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வில் கண்டெடுக்கப்பட்ட ஐம்பத்தி இரண்டு மனித எலும்பு கூட்டு தொகுதிகள் தொடர்பான ஆரம்பகட்ட பகுப்பாய்வு அறிக்கை நீதிமன்றத்திற்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கைக்கு அமைய உயிரிழந்தவர்களில் பெரும்பாலானோர் இளம் வயதினராவர். எலும்புக்கூடுகளாக தோண்டி எடுக்கப்பட்டவர்களில் பெரும்பாலானோர் வெடிப்பு காயங்கள் மற்றும் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளதாக ஆரம்பகட்ட பகுப்பாய்வில் தெரியப்பட்டுள்ளது. மீட்கப்பட்டுள்ள எலும்புக்கூட்டு தொகுதிகளில் முப்பத்தொரு பெண்களுடையவை என்றும் இருபத்தொன்று ஆண்களுடையவை என்றும் கண்டறியப்பட்டுள்ளது. பன்னிரண்டு முதல் ஐம்பத்தி மூன்று வயதுக்கு இடைப்பட்டவர்களின் எலும்புக்கூடுகளை கண்டுபிடிக்கப்பட்டதாக பகுப்பாய்வு அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. முப்பத்தி இரண்டு பேரின் உயிரிழப்புக்கு வெடிப்புச் சம்பவம் அல்லது வெடிப்பு காயம் காரணமாக உள்ளது. அத்துடன் துப்பாக்கிச் சூட்டு காயத்தால் ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். வெடிப்புச் சம்பவம் மற்றும் துப்பாக்கிச் சூட்டு காரணமாக பன்னிரண்டு பேர் உயிரிழந்தனர். கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி கடந்த ஆண்டு ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி அடையாளம் காணப்பட்டது. முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் பிரதான வீதியோரத்தில் குழாய் நீர் பொருத்த நடவடிக்கைக்காக மேற்கொள்ளப்பட்ட அகழ்வு பணியின் போது இந்த மனித புதைகுழி அடையாளம் காணப்பட்டது. கிழக்கின் கொடூரமான மனித வேட்டைகளுக்கு காரணமானவர்கள் என பிள்ளையானும் இனிய பாரதியும் கைது செய்யப்பட்ட நிலையில் விசாரணை வளையத்துக்குள் வைக்கப்பட்டுள்ளனர். பிள்ளையானின் கைது விவகாரம் ஒரு பேசுபொருளாக தொடரும் நிலையில் இனிவரும் நாட்களில் பிள்ளையானுக்கான பிணை வாய்ப்புக்கு சாத்தியமுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பிள்ளையான் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள நிலையில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் என அரசாங்கம் உறுதியளித்துள்ளது. அப்படி நீக்கப்பட்டால் அதன் பின் பிள்ளையான் பிணை கோர முடியும். இதேவேளை பிள்ளையான் என்ற நபருக்காக தமிழ் மக்கள் நீண்ட காலமாக அனுபவித்து வரும் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்காமல் இருக்கவும் முடியாது. எனவே செப்டம்பர் மாதத்துக்கு முன்னர் பிள்ளையானுக்கான விசாரணைகள் நிறைவு செய்யப்பட்டு அவர் மீதான குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட வேண்டும் என தமிழ் மக்கள் கோரி வரும் நிலையில் பிள்ளையான் விரைவில் பிணையில் வெளிவரவுள்ளதாகவும் தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
வவுனியா கூமாங்குளத்தில் மரணித்தவரின் சட்ட வைத்திய அதிகாரியின் அறிக்கை வெளியாகியுள்ளது. வவுனியா கூமாங்குளம் பகுதியில் கடந்த வெள்ளிக்கிழமை மரணித்தவர் மாரடைப்பின் காரணமாக மரணித்துள்ளதாக சட்ட வைத்திய அதிகாரி எம் டி ஆர் நாயகரத்னி இன்று தெரிவித்தார். இதேவேளை கடந்த வெள்ளிக்கிழமை கூமாங்குளம் பகுதியில் மோட்டார் சைக்கிளில் சென்ற நபரொருவர் வீதியில் விழுந்து மரணித்திருந்தார். இதன்போது அந்த பகுதியில் பயணித்த போக்குவரத்து போலீசாரை குறித்த மரணத்துக்கு காரணம் என்று தெரிவித்த ஒரு குழுவினர் குழப்பத்தில் ஈடுபட்டதோடு போலீசார் மீது தாக்குதலை மேற்கொள்ளப்பட்டது. போலீசார் அவருடைய மோட்டார் சைக்கிளுக்குள் தடியொன்றை எறிந்து விழுத்தியதினால் விழுந்து காயம் ஏற்பட்டதால் அவர் மரணமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டது. மரணம் தொடர்பில் விசாரணை செய்ய சென்ற போலீசார் மீது அந்த பகுதியில் குழுமியிருந்தவர்கள் தாக்குதல் நடத்தியதாகவும் அதில் ஐந்து போலீசார் காயமடைந்ததோடு போலீசாரின் இரு மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் கேப்டக வாகனம் ஒன்றும் சேதமடைந்துள்ளது. இந்நிலையில் அந்த பகுதியில் மரணித்த ராமசாமி அந்தோணி பிள்ளை வயது ஐம்பத்தெட்டு என்பவரின் உடல் கூற்று பரிசோதனை வவுனியா வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரி எம் டி ஆர் நாயகரத்னி முன்னிலையில் இடம்பெற்றது. இதன்போது மரணித்தவரின் உடலில் புதிய காயம் எதுவும் இல்லை என்றும் வலது காலில் பழைய வடுக்கள் காணப்படுவதாகவும் இதயத்தின் முன்புற பகுதியில் கடுமையான இரத்த உறைவு உருவாக்கம் காணப்படுவதாகவும் இதயத்தின் தசைப்பகுதி மற்றும் இரத்த மாதிரி கொழும்புக்கு ரசாயன பகுப்பாய்வுக்காக அனுப்பி வைக்கப்பட்டதோடு மாரடைப்பின் காரணமாகவே அவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பழிவாங்கும் அனுர அரசை நாங்கள் விரைவில் வீட்டுக்கு அனுப்பியே தீருவோம் என முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவின் மகனும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சத்துர சேனாரத்ன தெரிவித்தார். ஊழல் மோசடி குற்றச்சாட்டில் முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன தான் கைது செய்யப்படுவதை தவிர்ப்பதற்காக முன்பிணை மனுவை தாக்கல் செய்துள்ள நிலையில் அவருடைய மகன் இவ்வாறு கூறினார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாங்கள் நிச்சயமாக இந்த அரசாங்கத்தை வீழ்த்துவோம். என்னுடைய தந்தை கைது செய்யப்படுகின்றாரோ இல்லையோ இந்த அரசாங்கம் விழும் என்பது உறுதி. பழிவாங்கும் அனுர அரசை நாங்கள் விரைவில் வீட்டுக்கு அனுப்பியே தீர்வோம் என அவர் திட்டவட்டமாக தெரிவித்தார். வவுனியாவில் நடைபாதை கடைகளை அகற்றும் நடவடிக்கையின் பொழுது வியாபாரிகள் மற்றும் மாநகர சபை ஊழியர்களிடையே கடும் முரண்பாடுகள் ஏற்பட்டன. இருப்பையடி மற்றும் வைத்தியசாலை சுற்றுவட்ட வீதிகளில் பல ஆண்டுகளாக வியாபாரம் செய்து வந்த நடைபாதை வியாபாரிகளை அகற்றும் செயற்பாடு வவுனியா மாநகர சபையால் முன்னெடுக்கப்பட்டது. மாநகர முதல்வர் காண்டீபன் இது குறித்து தெரிவிக்கையில், போக்குவரத்து மற்றும் பொதுமக்கள் நடமாட்டத்துக்கு இடையூறாக இந்த கடைகள் இருந்ததால் அவற்றை அகற்றும் முடிவை மாநகர சபை எடுத்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். ஆனால் மாநகர முதல்வர் ஏற்கனவே ஏப்ரல் மாதத்தோடு கடைகள் அகற்றப்பட வேண்டும் என்று அறிவித்திருந்தாலும் இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படாததால் இனி கால அவகாசம் வழங்க முடியாது என்று உறுதியுடன் தெரிவித்தார். இதே நேரம் வன்முறை திருப்பங்களை தவிர்க்க போலீசார் தலையிட்டு வியாபாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். அதன் பிறகு வியாபாரிகள் உடன்பாட்டுக்கு வந்து வீதியோரத்தில் அமைக்கப்பட்ட தற்காலிக கொட்டகைகள் அகற்றப்பட்டிருந்தன.
களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தன முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவை சந்தித்துள்ளார். இந்த சந்திப்பு நேற்று கொழும்பு விஜயராமவில் உள்ள முன்னாள் ஜனாதிபதி இல்லத்தில் வைத்து இடம்பெற்றது. இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தன ரம்புட்டான் உள்ளிட்ட பொருட்களை வழங்கியுள்ளதாக தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் முன்னாள் உள்ளூராட்சி பிரதிநிதிகள் மற்றும் களுத்துறை மாவட்டத்தைச் சேர்ந்த கட்சியின் உறுப்பினர்கள் இதன்போது கலந்து கொண்டனர். திருகோணமலை தம்பலகாம பகுதியை சொந்த இடமாக கொண்ட கணேசலிங்கம் சிந்துஜன் என்ற அரசியல் மற்றும் சமூக செயற்பாட்டாளருக்கு நாளை பயங்கரவாத தடுப்பு பிரிவுக்கு விசாரணைக்கு வரக்கோரி அழைப்பாணை விடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தியாகி திலீபன் அவர்களை நினைவேந்தல் ஊர்தி திருகோணமலை நகருக்கு வருகை தந்தபோது அதன் மீது சரதாபுரம் என்ற இடத்தில் வைத்து சிங்கள காடையர்களால் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் சம்பவத்தின் போது பாதிக்கப்பட்ட குறித்த நபர் விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ளார். மேலும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் கடந்த நாடாளுமன்ற தேர்தல் வேட்பாளராகவும் அவர் களமிறங்கியிருந்தார் என்பது சுட்டிக்காட்டத்தக்கது. தியாகி திலீபனின் ஊர்தி தாக்கப்பட்ட விவகாரத்தில் குறித்த வழக்கு முறையற்ற விதத்தில் இடம்பெற்றிருந்தமையும் தாக்குதலை மேற்கொண்ட நபர்கள் முறையற்ற விதத்தில் விடுதலை செய்யப்பட்டமையும் பல்வேறு தரப்புகளால் கண்டிக்கப்பட்டுள்ள நிலையில் பாதிக்கப்பட்ட தரப்பினரை மீண்டும் துன்புறுத்தும் வகையிலான செயற்பாடுகளை அனுர அரசாங்கம் மேற்கொண்டு வருவதாகவும் அது கண்டிக்கத்தக்க விடயம் என்றும் பலதரப்பட்ட நபர்களாலும் கூறப்பட்டு வருகிறது. இதேவேளை தற்பொழுது ஆட்சி பீடத்தில் உள்ள அரசாங்கம் தங்களுடைய முன்னாள் போராளிகளை நினைவேந்தும் உரிமையினை நிலைநிறுத்தியுள்ள நிலையில் தமிழ் மக்களின் நினைவேந்தல் உரிமைகள் மாத்திரம் மறுக்கப்பட்டு வருவது சமூக செயற்பாட்டாளர்களால் கண்டிக்கத்தக்கதாக மாறியுள்ளது. போயிங் விமானங்களின் எரிபொருள் ஆலைகளை ஆய்வு செய்யுமாறு இந்திய அரசாங்கம் அனைத்து விமான நிறுவனங்களுக்கும் உத்தரவிட்டுள்ளது. அதே நேரத்தில் தென்கொரியாவும் இதேபோன்ற நடவடிக்கைக்கு உத்தரவிடுவதாக அறிவித்துள்ளது. இதேவேளை கடந்த மாதம் ஏர் இந்தியாவின் விமானம் விபத்துக்குள்ளாகி இருநூற்று அறுபது பேர் உயிரிழந்ததை தொடர்ந்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தின் போது புறப்பட்ட சிறிது நேரத்தில் எரிபொருள் ஆலைகளை ஓடு நிலையில் இருந்து ஹட்டோப் வரை கிட்டத்தட்ட ஒரு நேரத்தில் மாற்றியதாக முதற்கட்ட அறிக்கையில் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த அறிக்கை அமெரிக்க பெடரல் ஏவியேஷன் அட்மினிஸ்ட்ரேஷன் நிறுவனத்தின் இரண்டாயிரத்தி பதினெட்டில் முன்வைக்கப்பட்ட ஆலோசனையை சுட்டிக்காட்டியுள்ளது. உலகின் மூன்றாவது பெரிய மற்றும் வேகமாக வளர்ந்து வரும் விமான சந்தையை ஒழுங்குமுறை ஆணையம் மேற்பார்வையிடுகிறது. மேலும் அதன் நடவடிக்கை போயிங்கின் பங்குகளை உயர்த்துகின்றமையும் இங்கே சுட்டிக்காட்டத்தக்கது. குறிப்பாக பல இந்திய மற்றும் சர்வதேச விமான நிறுவனங்கள் எரிபொருள் சுவிட்சுகளை தாங்களாகவே ஆய்வு செய்ய தொடங்கியதைத் தொடர்ந்து எழுநூற்றி எண்பத்தேழு மற்றும் எழுநூற்றி முப்பத்தேழு உள்ளிட்ட பல போயிங் மாடல்களின் பூட்டுக்களை விசாரிக்க உத்தரவிடப்பட்டுள்ளதாக இந்தியாவின் சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் மேலும் தெரிவித்துள்ளது. மீரிகமவின் இருபது ஏக்கர் பரப்பளவில் உள்ள தொரியன் தோட்டம் ஒன்றில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவத்தில் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அந்த பகுதியில் உள்ள ஒரு துரியன் தோட்டத்துக்கு வந்த திருடனை தோட்டத்தின் காவலர் துப்பாக்கிச் சூட்டினால் சுட்டுள்ளார். துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்ட காவலாளி மற்றும் சம்பவத்தின் பின்னணி குறித்து மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் தற்பொழுது மீரிகம மருத்துவமனையில் பலத்த காயங்களுடன் சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டது. மேலும் இச்சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மீரிகம போலீசார் ஆரம்பித்துள்ளனர்.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot காமுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.